நாம் வணங்குற குலசாமி வீட்டில் பேசணுமா? இன்னைக்கு இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, குலசாமியை கும்பிடுவோம், ஆனால் நம்ம பிரச்சனைகள் எதுவுமே தீராது, நம்ம பிரச்சனைகள் எதுவுமே சரியாகாது, நம்ம பிரச்சனை யாருக்கிட்டையும் வாய் திறந்து சொல்ல முடியாது. ஆனால் நமக்குள்ள இருக்கிற பிரச்சனை ஒரு புற்று போல வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு இந்த பதிவு ஒரு சில கஷ்டப்பட்டு நிற்கிற மக்களுக்கு பயன்படுங்கிறதுனால இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, நீங்கள் படுற கஷ்டத்துக்கு நாம் படுற கஷ்டத்துக்கு காரணம் யாரு அப்படின்னா சுற்றி முற்றி பார்த்தா அது நாமளாக தான் இருப்போம். சரி, நாம் செஞ்ச தவறுனால நாம் கஷ்டப்படுறோம், நம்ம குடும்பம் கஷ்டப்படுது, நம்ம பிள்ளை, நம்ம குட்டி, நம்மளுடைய நம்மளுடைய சொத்து பத்து வசதி செல்வம் எல்லாம் சரி எல்லாமே இருக்கு. ஆனால் இது எல்லாத்தையுமே சரி பண்ண ஏன் குலசாமி பேசலை? ஏன் குலசாமி பேசலை? குலசாமி பேசியிருந்தா என்னைய அடித்து ஒரு தட்டு தட்டி என்னைய திருத்தி இருக்கும்ல. குலசாமி என் வீட்டில் பேசியிருந்துச்சு அப்படின்னா இது எதையுமே நடைபெறாம என்னைய பாதுகாத்துருக்கும்ல. அப்போ ஏன் பேசலை குலசாமி, ஏன் பேசலை அப்படின்னு குலசாமி மேலே நாம கோவப்படுவோம். இப்போ மனுஷன் தப்பு, மனுஷன் செய்கிற தப்பு என்ன தெரியுமா? நம்ம என்னதான் குலசாமி குலசாமின்னு வாய்கிலேயே நம்ம பேசினாலும் அந்த குலசாமி மேலே இருக்கிற நம்பிக்கைய, மற்ற மனுஷங்க மேலே வைக்கிற நம்பிக்கைய குலசாமி மேலே நாம வைக்க மாட்டோம். மற்ற தெய்வங்கள் மேலே வைக்கிற நம்பிக்கைய நாம வணங்குற குலசாமி மேலே நாம வைக்க மாட்டோம். ஏன்? எதுக்கு? ஏன் குலசாமியை நம்ப முடியல? ஏன் அந்த நம்பிக்கையை வைக்கல? காரணம் என்ன அப்படின்னா ஒரே ஒரு விஷயம். குலசாமி எப்படிப்பட்டது தெரியுமா? என் பிள்ளை எவ்வளவுதான் தப்பு செஞ்சாலும், எவ்வளவுதான் என்னைய நினைக்கலாட்டினாலும் சாமி வலிய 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 வந்து நம்மளை நம்மளை பாதுகாத்துக்கிட்டு தான் இருக்கும், நமக்கு சொல்ல வேண்டியதை சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் எப்போது என் பிள்ளை என்னைய உதறி தள்ளி விட்டு மற்ற இடம் போகுதோ, எப்போது எனக்கு மரியாதை கொடுக்காம என்ன அவமரியாதை செஞ்சுட்டு என்னை பத்தி சிந்திக்காம யோசிக்காம என்னைய தள்ளி விட்டுட்டு வேற பக்கம் போகுதோ, அப்ப அந்த சாமி மனம் வருந்தி நின்னுக்கிறோம். சரிங்க, பதிவுக்கு வருவோமே. குலசாமி வீட்டில் பேசணும். இது மாதிரி ஆயிரம் பிரச்சனைகளுக்கு தப்பு, நாங்கள் தப்பு, எங்கள் பக்கம் தப்பு இருக்கு, சரித்தேன். மறுபடியும் அந்த குலசாமியை வீட்டில் பேச வைக்கணும். என்ன பண்ணுறது அப்படின்னா, முதல் காரணம் என்ன அப்படின்னா நம்ம நம்ம சாமியை நம்பாமல் இருக்கிறது. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ இன்னைக்கு நான் சொல்ல போகிறது ஒரு உண்மையான நிகழ்வு. உங்கள் வீட்டில் உங்கள் சாமி பேசணும் அப்படின்னா அதை நீங்கள் இப்படி தான் நீங்கள் சரி பண்ணணும். சரி, என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நம்ம சாமியை நம்பாம பல பக்கம் போய் பல இடங்கள்ல போய் அது செஞ்சாங்க, அது கொடுத்தாங்க, இது கொடுத்தாங்கன்னு வாங்கி நம்ம வீட்டில் வச்சிருப்போம். அதனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம சாமி நம்ம மேல கோபம் கொண்டு ஏன் கோபக்குறியா நின்னுக்கிறோம், வீட்டு வாசல்லே நுழையாது. ஏன் அப்படின்னா அந்த சாமிக்கு ஏத்துக்காத பொருள் உள்ள இருக்கும். இப்ப நான் இருக்கேன், நான் ஒருத்தர்கிட்ட போறேன், அவர் நல்லவரா கெட்டவரா எனக்கு தெரியாது. ஆனா ஏதோ ஒரு ஒன்றை சொன்னாருன்னு நான் செஞ்சு வீட்டில் வந்து அதை வச்சுட்டேன் அப்படின்னா அது சரியா இல்லை அப்படின்னா என் சாமி அந்த வீட்டில் உள்ள நுழையாது. அப்போ முதல்ல என் குலசாமி பேச நான் என்ன பண்ணணும், இது போன்ற பொருட்கள் என்னுடைய வீட்டில் அந்த எல்லையில இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்தையும் சுத்தம் பண்ணணும். அது எதுவாக இருந்தாலும், பொண்ணாக இருந்தாலும் கூட, அது வைரம் வைதூரியமா இருந்தா கூட அதை நம்ம சுத்தம் பண்ணணும். ஏன்? தெய்வ சக்தியை நுழைய விடாம தடுக்கிற அது ஒரு காரணியா அந்த எல்லையில அமைஞ்சிடும். சரிங்க, எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டேன். அந்த கயிறு கியறு அது மட்டை காப்பு கீப்பு ஏதாவது இந்த தாயத்து கியத்து அது மைய மருந்து எல்லாத்தையும் எல்லாம் அள்ளி போட்டு எல்லாத்தையும் அள்ளி வெளியே போட்டேங்க. வீடு இப்போ நல்லா சுத்தமாக இருக்குது அப்படின்னா நான் என்ன பண்ணணும், என்னுடைய குடும்பத்தில் இந்த பதிவு இன்னைக்கு ஒரு சில அன்பர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். நீங்கள் உங்கள் குலசாமியோட மறுபடியும் அந்த நெருக்கத்தை, அந்த தெய்வத்தோட பார்வையை நீங்கள் கிடைக்க பெறணுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவை ஒரு உண்மையான நிகழ்வின் அடிப்படையில் இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதனால அறிவு நண்பர்கள் இதை கவனமாக நீங்கள் கவனிங்க. சாமி பேசலைன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் அந்த பதிவை நீங்கள் கவனிங்க. முதல்ல என்ன பண்ணணும், வீட்டை சுத்தம் பண்ணிடணும். எந்தெந்த பொருள் தேவையில்லாத பொருள் இருக்கா, துணி மணி எது அந்த பொருள், அந்த பூஜை அறையில் இருக்கிற அந்த விபூதி குங்குமம் எதெல்லாம் தேவையில்லாமல் இருக்கோ, எதெல்லாம் ஒரு சுத்தமில்லாத இடத்துல இருக்கோ, எதெல்லாம் நம்ம தேவையில்லாத இடங்களை வச்சு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுங்க. எல்லாத்தையும் முதல்ல சுத்தம் பண்ணிட்டு குடும்பத்தில் இருக்க எல்லாரும், கணவன் மனைவி குழந்தை மாமன் மாமி யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாருமே முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க குலசாமிகிட்ட மண்டி போட்டு நீங்க மன்னிப்பு கேட்கணும். ஐயா, உன்னைய நம்பாம உன்னைய மதிக்காம ஏதோ எங்களுடைய ஏதோ சொல் கேட்டு ஏதோ நான் சரியா தீர விசாரிக்காம ஏதா ஏதாவது கிடைச்சிடாதாங்கிற ஒரு ஆசைப்பட்டு இந்த தவறை நாங்கள் செஞ்சுட்டோம், என்னைய மன்னிச்சிரு, அறியாம செஞ்சுட்டோம் மன்னிச்சிரு அப்படின்னு மன்னிப்பு கேட்டு அந்த சாமிகிட்ட நீங்க அபராத காணிக்கை செலுத்தணும். ஒரு ஐம்பத்தொன்னோ நூத்தி ஒன்னோ அந்த சாமிக்கு அபராத காணிக்கையை செலுத்தி இருபத்தோரு உக்கி எல்லாரும் போடணும். தப்பு இல்லைங்க, குலசாமிகிட்ட போய் நம்மளை காக்கிற குலசாமிகிட்ட போய் நான் இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படிலாம் நம்ம பார்க்கக்கூடாது. உயிருக்கு மேலேயா அந்த உயிரை காத்து நிற்கிறது அந்த குலசாமி தான். அதனால ஒரு உக்கியை போட்டு நம்ம செஞ்ச தப்பை மன்னிச்சு எங்களை ஏத்துக்க, உன் பார்வையை திருப்பி கொடு, எங்களை மறுபடியும் இந்த எல்லையில வா, வீட்டுக்கு வா, வீட்டுல வந்து எங்களை காத்து நில்லு, இருக்கிற பிரச்சனைகளை அள்ளி தொடச்சு கொடுன்னு கேட்கறது தப்பு இல்லை. அதனால உக்கி போடலாம், தாராளமா உக்கி போடலாம், சங்கடப்படாம உக்கி போடுங்க. இருபத்தோரு உக்கி தெரிஞ்சும் தெரியாமலும் அறிஞ்சு அறியாமலும் ஏதாவது தவறுகளை நான் செஞ்சிருந்தோம் அப்படின்னா எங்களை மன்னிச்சு நீ எங்களை காத்து முகம் பார்க்கணும் ஐயா தாயேன்னு இருபத்தோரு உக்கி எல்லாரும் போட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்க, அந்த அதாவது எப்படி சொல்றதுன்னா, அந்த வீட்டில் இருக்க தலைவன் அந்த குலசாமியை நினைச்சு ஒரு மஞ்சள் துணியில ரெண்டு காணிக்கை கட்டி ஒரு எலுமிச்சங்கனியை வச்சு அதை முடிஞ்சு வீட்டு வாசல்ல கட்டணும். இதை கட்டி அடுத்து இருபத்தோரு நாட்கள் தொடர்ந்து அந்த தெய்வத்துக்கு நீங்க விளக்கு போட்டு வரணும். வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலே விளக்கோட வாசம், எண்ணெயோட வாசம், அந்த பூஜை ரூமோட அந்த மணக்கணும். அது மாதிரி இருபத்தோரு நாள் இருக்கணும் அந்த வீடு. இது போன்று சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதை நீங்க செஞ்சு பாருங்களேன், உங்க சாமி அந்த இருபத்தோரு நாட்கள்ல உங்க வீட்டுக்குள்ள வந்துட்டேன், அந்த தெய்வத்தோட பார்வை உனக்கு கிடைச்சிருச்சு, நீ செஞ்சதை மறந்து நீ செஞ்சதை மறந்து மன்னிச்சு உன்னை பரிபூரணமா நான் அனுசரிச்சுக்கிட்டேன், உன் கூட நான் நிற்கிறேன், கலங்காத, இனி வர்ற காலங்கள்ல நீ நீ என்ன என்னென்ன நான் வந்து உன் மலை போல நிற்பேன்னு அந்த சாமி உங்களுக்கு உறுதி கொடுக்கும். சத்தியமான உண்மை. சரி, இதெல்லாம் நடந்ததுக்கப்புறம் பழையபடி நான் போய் பழைய குதிரை ஏறுற மாதிரி நான் அங்கே போய் இங்கே போய் அதை வாங்கி இதை வாங்கி வீட்டுக்குள்ளே வந்து வச்சேன்னா அந்த சாமி மறுபடியும் இருக்காது, பேசாது, போயிடும். ஒரே ஒரு எப்போதெல்லாம் மனிதனுக்கு ஆபத்துகளும் பிரச்சனைகளும் வலிகளும் வேதனைகளும் கவலைகளும் கஷ்டங்களும் வருதோ அப்போது உங்களுக்கு இருக்கிற ஒரே மாமருந்து உங்க குலசாமி தான். குலசாமி கோயிலுக்கு போங்க, நல்லா கண்ணீர் விட்டு துள்ள துடிச்சு கூட அழுங்க, உங்க கவலையை கொட்டுங்க, கோவத்தை கோவத்தை கூட கொட்டுங்க, திருப்பி வீட்டுக்கு வாங்க, மற்ற ஆலயங்களுக்கு போங்க, கும்பிடுங்க. தவறான எண்ணங்கள்ல தவறான செயல்கள்ல அதை செய்யணும் இதை செய்யணும்னு அதை செஞ்சு இருக்கிற தெய்வ சக்தியும் இல்லாம ஆக்கிறாங்க. குலசாமி எதை விரும்பும் தெரியுமா? கள்ளமில்லாத உள்ளம், மலவோட நம்பிக்கை தாங்க. நீங்க எந்த அளவு உங்களுடைய தெய்வத்தை அழகா, ஒரே ஒரு வழிதான், எப்போதெல்லாம் எனக்கு பிரச்சனை இருக்கோ அப்போது எனக்கு இருக்கிற ஒரே வழி என் குலசாமிக்கு போற ஆலயத்துக்கு போற ஒரே ஒரு வழிதான், வேற எந்த பக்கமும் நான் போகக்கூடாது. போகணும், கும்பிடணும், நல்லா நல்லா மனசார அந்த இடத்துல மண்டிட்டு நல்லா கூட அழுகணும், கத்தணும், கதறணும், வீட்டுக்கு வந்துடணுங்க. நீ யா பார்த்து என்னை காப்பாத்துனா காப்பாத்து, இல்லைன்னா விடு, என்ன அப்படின்னு அந்த சாமிகிட்ட விட்டு பாருங்களேன். அந்த சாமி உங்களுக்கு வலப்பக்கம் இடப்பக்கமா நிற்கும். சத்தியமா சொல்றேன். அப்படி நிக்கல அப்படின்னா அது சாமியே அல்ல, தெய்வமே அல்ல, இல்ல. அதனால இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு, குலசாமி பேசணும்னு நினைக்கிற ஒரு சில பெருமக்களுக்கு, நீங்க வீட்டுல எப்படி இருக்கணும், உங்க வீடு எப்படி இருக்கணும், நீங்க வீட்டுல எப்படி எப்படி தெய்வத்தை வணங்கணும், உங்க வீட்டுல இருக்கிற எதிர்மறை சக்திகளை எப்படி அகற்றணும், நீங்க யாரை நம்பணும், உங்களை யாரு காப்பாத்துவா, கோபமா இருக்கிற தெய்வத்தை நீங்க எப்படி அபராத காணிக்கை கட்டி மன்னிப்பு கேட்டு நீங்க அதை மீட்டு எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சில நிகழ்வுகளை அறிவோம் நண்பர்களுக்கு, குலதெய்வம் தான் எல்லாம் இருக்கிற மக்களுக்கு இந்த பதிவின் மூலமா பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். குலசாமியை சாதாரண தெய்வமா நினைக்காதீங்க.
நினைக்காது. நம்ம கண்ணுக்கு தெரியாது, நான் பெரியவன் காட்டிக்காது. நான் தாண்டா உனக்கு இதையெல்லாம் செஞ்சேன்னு காட்டிக்காது. உனக்கு இப்போ வரைக்கும் நீ அழகா இருக்கிறதுக்கு நான் தாண்டா காரணம்னு காட்டிக்காது. உனக்கு இவ்வளவு சொந்தங்களையும் இவ்வளவு இப்போ வரைக்கும் நீ வளர்ந்து இந்த இடத்துக்கு வந்ததுக்கு நான் தான் காரணம்னா எதையுமே காட்டிக்காது, எதையுமே காட்டிக்காது. தெய்வம் எதையுமே காட்டிக்காது. வலக்கைக்கு கொடுக்கறது இடக்கைக்கு தெரியாத மாதிரி எதையுமே காட்டிக்காது. ஆனா உங்களுக்கு பின்னாடி முழு முதலும் முடிவுமாய் இருப்பது உங்க குலசாமி தான். அதை நீங்க நம்பணும். அதுக்கு நாம இப்படியெல்லாம் இருந்தா தான் நம்ம சாமி வீட்டில் பேச வைக்க முடியும்னு இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.